மாமியாருக்கு திருட்டு பட்டம் கட்டிய மருமகள். மாலை நான்கு மணி. லேசான தூறல் விழுந்து கொண்டிருந்தது. பெரிய மழையாக மாறும் முன் ஆபீஸிலிருந்து கிளம்பும் அவசரத்தில் அனைவரும் இருந்தனர். ரகு மட்டும் ஏதோ சிந்தனையில் இருந்தான். கிளம்பவும் எண்ணமில்லை, அவசரமும் இல்லை. இரவு பன்னெண்டு மணி வரையில் ஆபீஸில் வேலை செய்தா கூட வீட்டில் போய் நேராக படுத்துக்கொள்ளலாம் என்ற நிபதமான எண்ணம். அதற்கு காரணம் அவன் மனைவி லதாவும் அவனுடைய அம்மாவும் தான். லதாவுக்கு அம்மாவை கண்டாலே பிடிக்காது. எப்போதும் அம்மாவை திட்டிக் கொண்டே இருப்பாள். நேற்று கூட அவள், எங்க உங்க அம்மாவை ஏதாவது ஒரு முதியோர் இல்லத்தில் கொண்டு போய் சேர்த்துருங்க, என்னால் இனிமேல் அவங்கள பார்த்து கொள்ள முடியாது, எப்போதும் ஏதாவது திருடி கொண்டே இருப்பாங்க, உங்க தங்க வந்ததும் அதை யாருக்கும் தெரியாம கொடுத்துருவாங்க என்றாள். லதா சொல்வதில் உண்மை இருக்குமோ என்று சந்தேகம் அவனுக்கு. ஏனென்றால் சில நாட்களாகவே பணம் கொஞ்சம் கொஞ்சமாக காணாமல் போவதை பற்றி லதா அவனிடம் முறையிட்டு அம்மாவின் பேரிலும் அவன் தங்கை பேரிலும் பழியை போட்டாள். அவன் தங்கையும் யாரும் இல்லாத போது வீட்டுக்கு வந்து அம்மாவை சந்திப்பாள். உடனே சென்று விடுவாள். உண்மை எதுவென்று அவனுக்கு புரியவில்லை, தெரியவில்லை. ஆபீஸ் பாய் வந்து, சார் கிளம்புங்க, பூட்டணும் என்று சொன்னதுதான் சுய நினைவுக்கு வந்தான். வெளியில் வந்து ஸ்கூட்டரை உதைத்தான். பத்து உதை வாங்கிய பின் கிளம்பியது. வேறு புது வண்டி வாங்கலாம் என்றால் அதற்கு லதா ஒப்புக்கொள்ள மாட்டாள். அம்மா வீட்டில் இருக்கும் வரை எதற்கும் லதா அனுமதி கொடுக்க மாட்டாள். சலித்து கொண்டே ஓட்டினான். வண்டியும் நடுவில் இரண்டு முறை மக்கர் செய்து பதினஞ்சு இருபது முறை வாங்கிய பின் வீடு வந்து சேர்ந்தது. வண்டியிலிருந்து இறங்கி கதவை தட்டினான். கதவு தானாகவே திறந்து கொண்டது. அப்படியென்றால் வீட்டில் ஏதோ ரகளை என்று அர்த்தம். வீட்டை நோட்டமிட்டான். மகள் பிரியா ஓரத்தில் அழுது கொண்டே ஹோம்ஒர்க் செய்து கொண்டிருந்தாள். அவளுக்கு பாட்டியிடம் அதிக அன்பு, ஈடுபாடு. பள்ளிக்கூடத்தில் எது நடந்தாலும் பாட்டியிடம்தான் முதலில் சொல்வாள். பாட்டி என்றால் அவளுக்கு உயிர். பாட்டி ஊட்டினால் விருப்பப்பட்டு சாப்பிடுவாள். அவள் அழுகிறாள் என்றால் அம்மாவுக்கும் லதாவுக்கும் ஏதோ சண்டை. அம்மாவும் அழுவதிலிருந்து பெரிய சண்டைதான் என்று முடிவுக்கு வந்தான். நாற்காலியில் அமர்ந்தான். அடுக்களை விளக்கு எரியவில்லை. இன்று அம்மா ஏற்றும் சாமி விளக்கு எரியவில்லை. சிறிது நேரம் கழித்து லதா வீட்டினுள் வந்தாள். முகம் மிகுந்த கோபத்தை காட்டியது. என்னவென்று விசாரிக்க அவனுக்கு தைரியமில்லை. இரவு லதா சமையல் செய்வாளா இல்ல பட்னிதானா என்று சிந்தனையில் ஆழ்ந்தான். பிரியா அவனிடம் வந்தாள்.
பள்ளிக்கூடத்திலிருந்து வந்ததிலிருந்து ஏதும் சாப்பிடவில்லை என்று முறையிட்டாள். பாட்டியும் மதியத்திலிருந்து ஏதும் சாப்பிடாமல் அழுது கொண்டே இருக்கிறாள் என்பதையும் சொன்னாள். என்னவென்று அவன் விசாரிக்கும் முன்பே பிரியா அழுது கொண்டே சொன்னாள். அப்பா, டேபிள் மீது அம்மா வைத்திருந்த ஐநூறு ரூபாய் காணவில்லை. நான் எடுக்கவில்லை என்று சொன்னாலும் கேட்காமல் எனக்கு ரெண்டு அடி கிடைத்தது. பாட்டியும் தான் எடுக்கவில்லை என்று சொன்னபோதும் பாட்டியை அம்மா மிகவும் திட்டிவிட்டாள். கேட்டதும் ரகு பயந்து குழம்பினான். அம்மாவின் அறைக்குள் சென்றான். உள்ளே செல்வதற்கு முன் லதா நடுவில் வந்து தடுத்தாள். அவள் முகத்தை ஏறிட்டு பார்க்க தைரியமில்லாமல் தரையை பார்த்தான். வினாடிகள் ஓடின. என்னவென்று விசாரிக்க அவளை நோக்கினான். லதா, எங்க நிலைமை ரொம்ப மோசமாயிடுச்சு. டேபிள் மேலே இருந்த ஐநூறுரூபா எங்கெங்க போகும்? வேலைக்காரி இன்னைக்கு வரல. நாளைக்கு உங்கள் தங்கச்சி வருவா. உங்கள் அம்மா அவகிட்ட கொடுத்துருவா. அவளுக்கும் உங்கள் அம்மாவுக்கும் மான ரோஷமே கிடையாது. போங்க, போய் உங்கள் அம்மா கிட்ட கேளுங்க என்று அந்த தெருவெல்லாம் கேட்கும்படியாக கத்தினாள். ரகு லதாவை தாண்டி அம்மாவின் அறைக்குள் நுழைந்தான். அம்மாவை பார்த்தான். முகம் அழுது வீங்கியிருந்தது. ஏமா, என்னம்மா இதெல்லாம்? உன்னால நிம்மதியே போச்சு. ஏமா உனக்கு இந்த வயசுலே திருட்டலாம்? பேசாம அந்த ஐநூறு ரூபாயை எடு என்று மிரட்டினான். அம்மா ரகுவை பார்த்தால் ஏதும் பேசவில்லை. பேசினாலும் யாரும் நம்ப மாட்டார்கள் பேத்தியை தவிர. உள்ளே நுழைந்தாள். படுக்கையெல்லாம் களைத்து தேடினாள். புடவையெல்லாம் உதறினாள். கிடைக்கவில்லை. கடைசியில் கட்டிலின் கீழே அந்த புத்தகம் இருந்தது. ராமாயணம். எடுத்து மேலே வைக்கலாம் என்று எடுத்தால் கை தவறி கீழே விழுந்தது. கூடவே அதனுள் இருந்த ஐநூறு ரூபாயும். அவனுக்கு கோபம் தலைக்கேறியது. லதாவுக்கு சந்தோஷம், பிரியாவுக்கு ஷாக். பாட்டி இப்படி செய்வாளா என்று. சின்ன வயசுலேருந்தே திருடக்கூடாது, பொய் சொல்லக்கூடாது, பிறர் பொருள் மேல் ஆசைப்படக்கூடாது என்றெல்லாம் சொல்லி தன்னை வளர்த்த பாட்டியா இப்படி என்று பாட்டி ஒன்று புரியாமல் திகைத்து நின்றாள். டே ரகு, நான் திருடல, எப்படி இதுன்னு தெரியல. அந்த புத்தகத்தை ரொம்ப நேரமாக காணவில்லை, என்னை நம்புடா என்று அழுதார். திருடிவிட்டு பொய் வேற சொல்றாமா, ஏன் திருடினாய் என்று கத்தினான். லதாவுக்கு சந்தோஷம், பிரியாவுக்கு பயம். அம்மா மௌனமாக இருந்தாள். அழுதாள். திரும்ப திரும்ப தான் திருடவில்லை என்று மட்டும் கூறினாள். ரகுவுக்கு கோபம் தலைக்கேறியது. உடனே லதா, எங்க உங்க அம்மா ஒத்துக்கலைனா அவங்கள முதியோர் இல்லத்தில் சேர்த்துடுங்க. ஒரு தடவை திருடினா மறுபடியும் மறுபடியும் திருட தோணும். அதனால எப்படியும் அவங்க இங்கே இருக்கக்கூடாது என்று ஆவேசமாக கூறினாள். பிரியா திகைத்து நின்றாள். உடனே ரகு, ஏமா ஒத்துக்கமா, இல்லைனா இந்த வீட்டில் நீ இருக்க முடியாது என்று ஆவேசமாக கூறினான். லதாவும் பிரியாவும் பாட்டியை பார்த்தார்கள். கொஞ்ச நேரம் கழித்து பதில் சொல்லு என்று ரகு சொல்லிவிட்டு ஹாலில் வந்து சேரில் சாய்ந்தான். அவன் கூடவே லதாவும்.
பிரியா பாட்டியிடம் சென்றாள். பாட்டி என்ன சொல்ல போகிறாள் என்று பாட்டியை பார்த்தாள். பாட்டி, நிஜமாவே சொல்லு பாட்டி, நீ எடுத்தியா என்று பாட்டியை கேட்டாள். பாட்டி தான் எடுக்கவில்லை என்று ராமாயண புத்தகத்தின் மேல் சத்தியம் செய்தாள். பிரியா, நான் உன்னை நம்புறேன் பாட்டி என்று சொன்னாள். உடனே பிரியா அப்பாவிடம் சென்று, பாட்டு எடுக்கலையாப்பா என்று மெதுவாக கூறினாள். லதாவுக்கு மிக சந்தோஷம். எங்கே நான் தான் எடுத்தேன் என்று சொல்லி இங்கேயே தங்கி விடுவாளோ என்ற பயம். ஏங்க, இனிமேல உங்க அம்மா இங்கே இருக்கக்கூடாது, திருட்டும் பொய்யும் இல்லை, உங்க அம்மாவை உடனே எங்கேயாவது விட்டுட்டு வாங்க, நாளைக்கு அவங்க இங்கே இருக்கக்கூடாது என்று சொல்லிவிட்டு போய் படுத்து கொண்டாள். அன்று இரவு யாரும் தூங்கவில்லை. பிரியா மட்டும் பாட்டியின் மடியில் தூங்கினாள். மறுநாள் காலை விடிந்தது. ரகுவும் லதாவும் அம்மாவை எங்கே கொண்டு சேர்ப்பது என்பதை விவாதித்தார்கள். பாட்டியும் பிரியாவும் குளித்தார்கள். ரகு ஆபீஸ் போகவில்லை. மணி எற்ற லதா பாட்டியின் ரூமில் எட்டி பார்த்தாள். உடனே ரகுவிடம் வந்து, எங்க போய் உங்கள் அம்மாவை துணிமணியை எடுத்து பெட்டியில் அடுக்குங்க, அவங்களையும் தயாராக இருக்க சொல்லுங்க, டைம் ஆயிடுச்சு, கிளம்பணும் இல்லையா, நான் போய் சமைக்கிறேன் என்று எழுந்தாள். அப்போது வாசலில் ஆட்டோ சத்தம். ஜன்னல் வெளியே எட்டி பார்த்தாள். ரகுவின் தங்கை சாவித்திரியும் அவள் கணவர் ரமேஷும் உள்ளே வந்தனர். ரகுவுக்கும் லதாவுக்கும் ஒன்றும் புரியவில்லை. இவர்கள் இந்த சமயத்தில் ஏன் வந்தார்கள் என்று அவர்களை மனதுக்குள்ளே திட்டினாள். எங்கே ரகுவின் மனதை மாற்றி காரியத்தை கெடுத்து விடுவார்களோ என்று பயந்தாள். ரமேஷும் சாவித்திரியும் நேராக பாட்டியின் ரூமுக்கு உள்ளே சென்றார்கள். பாட்டியை வெளியே அழைத்து வந்தார்கள். அண்ணா, அம்மாவண்ணா எங்க வீட்டுக்கு அழைத்து போய் வைத்து கொள்ளப் போகிறேன். ரமேஷ்க்கும் இதில் சம்மதம் என்று சொன்னாள். ரகுவுக்கும் லதாவுக்கும் ஒரே திகைப்பு. என்னடா இது என்று வியந்தார்கள். எப்படி இவர்களுக்கு இதெல்லாம் தெரியும் என்று புரியாமல் விழித்தார்கள். அப்போது சாவித்திரி, அண்ணா, நேற்று நடந்ததை கேள்விப்பட்டோம், மனசு மிகவும் ஒடிந்து விட்டது. நீங்களே உங்க பணத்தை திருடி அம்மா மேல பழிய போட்டு, ச்சே, மனிதர்களா நீங்க? பணத்தை திருடவில்லை என்று உண்மையை சொன்னாலும் திருடினே என்று பொய் சொன்னாலும் அம்மாவை வீட்டை விட்டு விரட்ட நீங்க இருவரும் நாடகம் ஆடியது பேஷ். அடிக்கடி நான் இங்க வந்து அம்மாவிடம் கொடுக்கும் காணாமல் போனது பற்றி என்னைக்காவது அம்மா வாய் விட்டு வெளியில் சொன்னாளா? யார் திருடர் என்பது அவரவர் மனசாட்சிக்கே தெரியும். அம்மா எங்க, நீங்க எங்க? காலம் எல்லாம் நமக்காக கஷ்டப்பட்ட அம்மாவை சிறிது காலமாவது நிம்மதியா இருக்க நாங்க எங்க வீட்டுக்கு அழைத்து போக போகிறோம். வாமா போகலாம் என்று அம்மாவை அழைத்தாள். அம்மா கட்டின புடவையோடு எதுவும் எடுத்துக்கொள்ளாமல் அவர்களுடன் கிளம்ப தயாரானாள். அப்போது பிரியா, இரு பாட்டி என்று சொல்லிவிட்டு அப்பாவிடம் வந்தாள். அப்பா, பாட்டி ராத்திரி என்னிடம் நான் திருடவில்லை என்று அடிக்கடி சொல்லி கொண்டிருந்தாள். உண்மையை அறிய உங்க ரூமுக்கு வந்து கதவை திறந்தேன். அப்போது அம்மா டேபிளில் பணத்தை வைத்தது. பின்னர் அதை தானே திருடி ராமாயண புத்தகத்தில் பாட்டியின் ரூமில் ஒளித்து வைத்தது பற்றி உங்களிடம் சொன்னதை கேட்டேன். பாட்டியை விரட்ட அம்மா செய்த காரியெல்லாம் தெரிந்தும் நீங்க ஒரு நல்ல மகனா செயல்படாமல் போனது உங்க மேல் எனக்கு வெறுப்பை ஏற்றியது.
எல்லாத்தையும் ஃபோன் பண்ணி நான் அத்தையிடம் சொன்னேன். அவர்களும் உடனே பாட்டி அழைத்து போக நான் சொல்லி தான் வந்துள்ளார்கள். எனக்கும் உங்களிடம் இருக்க பிடிக்கவில்லை. நானும் அத்தை வீட்டுக்கே போகிறேன். என்றைக்காவது நீங்கள் மனமாறி உங்கள் தவறை உணர்ந்த நல்ல அப்பா அம்மாவாக இருக்க விரும்புகிறீர்களோ அன்றைக்கு பாட்டியிடம் வந்து மன்னிப்பு கேட்டு என்னை திரும்ப அழைத்து வாருங்கள். அப்போது பாட்டி உங்களிடம் திரும்ப வருவாளா அல்லது இருப்பாளா என்பது. வாக்கியத்தை முடிக்காமல் அழுதாள். அழுது கொண்டே பாட்டியின் கையை பிடித்தாள். நால்வரும் ஆட்டோவில் கிளம்பி போய்விட்டனர்.